ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இங்கே பாருங்கள், இது இப்போ சீசனுக்கு கிடைக்கிற சக்கரவள்ளி கிழங்கு. இதை வச்சு மினி போண்டா எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு சும்மா ஒரு கிழங்கு முழு கிழங்கு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இதை மட்டும்தாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, இந்த ஒரு பொருளை மட்டும் வச்சு இதோட ஒரு 1.5 கப்பு பச்சரிசி. பச்சரிசி நல்லா தண்ணி ஊறி கழுவி ஒரு 10 கழுவி இன்னொரு தண்ணி ஊற்றி கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அதே மாதிரி கிழங்கும் வேக வச்சு நல்லா மசிச்சு இந்த பச்சை மிளகாவோட சேர்த்து எல்லாம் கலந்து மினி போண்டா போட வேண்டியதுதான். ஊற வச்ச அரிசியை மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்குவோம். இந்த பக்கம் பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு புட்டு மாதிரி. இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்குவோம். இது தோல் எடுத்து நல்லா மேஷ் பண்ணிக்குவோம். இந்த பக்கம் வந்து பச்சை மிளகா சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று கலந்தால் மாவு ரெடி ஆயிரும். மாவு இந்த அளவுக்கு நல்லா ஓடிடுச்சு பாருங்கள். இதுதான் பக்குவம் போதும். இதுலேயே இந்த பக்கம் நான் சாப்பரில் பச்சை மிளகாய் நல்லா சாப் பண்ணி வச்சாச்சு. அதையும் இதோட சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். இந்த கிழங்கு கூட ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்குவோம்ப்பா. சுற்றி எடுத்துக்கிட்டு எப்படி போண்டா பண்ணுறதுன்னு பார்ப்போம். மினி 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 போண்டா. மாவு அரைச்ச மாவு இதில் எடுத்திருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகா, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா ஒரு பேட்டர் மாதிரி இட்லி மாவு பேட்டர் அளவுக்கு ரெடி பண்ணிக்குவோம்ப்பா. இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இப்போ போண்டா வந்து மினி மினி போண்டாவாக போட்டு எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்குல இவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு போண்டா செய்யலாங்கிறது உங்களுக்கே தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுப்பாக நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த மழை நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு மினி போண்டா போட்டு வீட்டில் செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி சண்டே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வேகுது பாருங்கள். மினி மினி சக்கரவள்ளி கிழங்குல பண்ண போண்டா நல்லா வேகட்டும். கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்து எடுங்க. நல்லா மொறு மொறுப்பாக சக்கரவள்ளி கிழங்கு மினி போண்டா தயாராயிரும். இதில் வந்து நாங்கள் பச்சை மிளகா அதிகமாக சேர்க்க காரணமே இந்த கிழங்கோட ஸ்வீட் தன்மை அதில் தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நான் அதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் அதையும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். போண்டா தயாராகிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். சவுண்டு உங்களுக்கே தெரியுதா? நல்லா சவுண்டு வருது. சக்கரவள்ளி மினி போண்டா தயார். இதை எடுத்து நான் டிஸ்பிளேயில் காமிக்கிறேன். மினி போண்டா தயார். சூடான சுவையான சக்கரவள்ளி மினி போண்டா. நீங்களும் வீட்டில் செஞ்சு இந்த மாதிரி அசத்துங்க.
இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். சவுண்டு கேட்குதா? இதோட டொமேட்டோ சட்னி வேணும்னா நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மழை நேரத்தில் இது சூடாக சாப்பிட சுவையாக இருக்கும். நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுகளை எங்கள்கிட்ட பதிவு பண்ணுங்கள். சூடான சுவையான சக்கரவள்ளி மினி போண்டா தயார். நன்றி, வணக்கம்.